தூரேண ஹயவரம் கர்ம புத்த யோகா தனஞ்சய புத்தௌ சரணம் அன்விச்ச கிருபணாக ஃபலஹேதவ. இது வந்து பகவத்கீதையுடைய ரெண்டாவது அத்தியாயத்தில் 49வது ஸ்லோகம். ரொம்ப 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 சூப்பர் ஸ்லோகம், ரொம்ப அருமையான ஸ்லோகம். நம்ம வந்து ரெண்டாவது அத்தியாயத்தில் 47வது வந்து ஃபேமஸ், வேர்ல்டு ஃபேமஸ் கேள்விப்பட்டிருப்போம், கர்மண்யேவ அதிகாரஸ்து. அதோடைய ஃபாலோ அப் ஸ்லோகம் இது. சாங்கிய யோகத்தில் வருது. சாங்கிய யோகம்னா வந்து இந்த செகண்ட் சாப்டருக்கு பேர் சாங்கிய யோகம்னு பேர். சாங்கிய யோகம்னா வந்து வைராக்கியம், பிரம்ம வித்யா, விவேகம், இதை பற்றி பேசுறது. இப்போ சாங்கிய தர்ஷனம்னு சொல்கிற பாருங்களேன். சாங்கிய தர்ஷனம்னா வைராக்கியம் எப்படி அடையிறது, விவேகம் எப்படி அடையிறது, இறைவனை உணர வேண்டும், துக்கத்திலிருந்து வெளில வரணும்னா விவேக ஞானம் வேண்டும். அந்த விவேக ஞானத்தை பற்றி பேசுறதுனால தான் அது பேர் சாங்கிய யோகம். ஸோ இந்த ஸ்லோகத்திலும் இந்த அத்தியாயத்தில் வந்து ரெண்டாவது சாப்டரில் ஃபுல்லாக வந்து 12வது ஸ்லோகத்திலிருந்து கடைசி ஸ்லோகம் வரைக்கும் ரெண்டாவது சாப்டரில் வந்து பிரம்ம வித்யா தான் இதில் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு பிரம்ம வித்யா. ஸோ ரொம்ப ரொம்ப அருமையான தத்துவம் சொல்லியிருக்காரு வியாசரும் ஸ்ரீகிருஷ்ணரும். கோடானு கோடி நமஸ்காரம் பண்ணோம் அவங்களுக்கெல்லாம். ரொம்ப ரொம்ப அருமையான தத்துவம் பாருங்க. என்ன சொல்றாருன்னா, தூரேன ஹயவரம் கர்ம. ஒரு கர்மம் இருக்கு, அந்த கர்மத்திலிருந்து, கர்மம்னா வேலை, செயல், இந்த செயல்ல இருந்து தூரேன தூர விலகி நில்ல அர்ஜுனா, இந்த செயல் பக்கமே போகாத, இந்த கர்மத்திற்கு பக்கமே போகாத. ஏன்னா வந்து ஹய அவரம், நிச்சயமாக அந்த செயல் வந்து, அவரம்னா வந்து இன்ஃபீரியர். ஒரு விஷயத்தை கம்பேர் பண்ணும்பொழுது இன்னொரு விஷயம் வந்து கொஞ்சம் குறைச்சி எடை போடுறோம். வெள்ளியை கம்பேர் பண்ணும்பொழுது வெள்ளியும் தங்கத்தையும் கம்பேர் பண்ணுறோம். வெள்ளி வந்து தங்கத்தை விட குறைஞ்சது, விலையில குறைஞ்சது. அதோடைய வேல்யூவில் நமக்கு வந்து 1 கிலோ கோல்டு கொடுக்குறாங்க யாரோ, இல்லாட்டி 1 கிலோ சில்வர் கொடுக்குறாங்கன்னா நம்ம சாய்ஸ் இருக்குது, நீ எதப்பா எது வேணால் எடுத்துக்கோ, 1 கிலோ கோல்டு எடுத்துக்கோ இல்லை சில்வர் எடுத்துக்கோன்னா நம்ம என்ன எடுத்துப்போம், கோல்டு எடுத்துப்போம். ஏன்னா அதோடைய வேல்யூ அதிகம். ஸோ இங்கே வந்து ஸ்ரீகிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கர்மத்திலிருந்து வெளியில் தூர விலகிரு, அந்த கர்மம் வந்து கம்பேரிட்டிவாக இன்ஃபீரியர், குறைஞ்சது, இல்லாட்டி கீழ்த்தனமானது, கொஞ்சம் கீழே கீழே இருக்குது, மேலே இல்லை, மேலோங்கி இல்லை. ஸோ இந்த கர்மத்தை செய்யாத.
எந்த கர்மம் அது? இப்போ ஒரு சுடுகாட்டில் வந்து ஒருத்தர் வந்து பிணத்தை எரிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வேலை செய்கிறாரு, அவரும் கர்மத்தை தான் செய்கிறாரு. அவருடைய கர்த்தவிய கர்மம் அவர் பிணத்தை எரிக்கிறாரு. இப்போ போன வருஷம் எங்கள் மாமியார் இறந்த பொழுது நான் சுடுகாட்டில் போய் பணத்தை எரித்தேன். அவர் அங்கேருந்து வேலை செய்கிறவர் வந்து ஹெல்ப் பண்ணார். அவருக்கு 16,000 ரூபா ஏதோ கொடுத்தேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கூட டிப்ஸ் 1000 ரூபா ஏதோ கொடுத்துட்டு வந்தேன். ஸோ அவர் செய்கிற வேலையில் வந்து அவருடைய அடுத்த ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா, அவருடைய அடுத்த ஜென்ரேஷன் இன்ஜினியரிங் படிக்கிறாங்க. அவருடைய பசங்க, அவருடைய அப்பா வந்து வெட்டியான் வேலை தான் இருந்தார், இவர் வெட்டியான் செய்கிறாரு. அவருடைய பசங்க வந்து இன்ஜினியரிங் படிக்கிறாங்க. ஏன்னா அவருடைய பார்வையில் அவர்கிட்ட பேசும்பொழுது அவருடைய பார்வையில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், என்னுடைய பையன், என்னுடைய பொண்ணு, என்னுடைய அடுத்த சந்ததி அட்லீஸ்ட் இவ்வளோ கஷ்டப்படாமல், உங்களுக்கு தெரியும் பணம் எவ்வளோ நாத்தம் இந்த இடத்துல இருக்கணும், பணத்தை எரிக்கணும், நைட் ஃபுல்லாக கண் முழிக்கணும், ரொம்ப கஷ்டமாக இருக்குது இங்கே. ஸோ அதனால் என்னுடைய அடுத்த ஜென்ரேஷன் வந்து இந்த வேலையை செய்யக்கூடாது சார் அப்படிங்கிற என்னுடைய நோக்கம். ஸோ அவருடைய பார்வையில் வந்து அவர் செய்யக்கூடிய கர்மம் கீழ்த்தனமான, கொஞ்சம் இன்ஃபீரியர் கர்மம். அவருடைய பார்வையில் இன்ஜினியரிங் வேலை செய்யறது, டாக்டர் வேலை செய்யறது, கப்பல் ஓட்டுறது, ஏரோப்ளேன் ஓட்டுறது, மாலில் வேலை செய்யறது, இல்லாட்டி பிஸ்னஸ் செய்யறது, ஆஃபீஸில் வேலை பார்க்குறது கொஞ்சம் மேல்தனமான கர்மம் அவருடைய பார்வையில். கரெக்டாக? அதே மாதிரி ஒரு விவசாயி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். விவசாயியை போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவில் வெளிநாட்டில் இருக்கிற விவசாயிகளுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அவங்க யூஸ் பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸ், டூல்ஸ்லாம் கொஞ்சம் அதிகம். ஈவன் வேலை செய்யும்பொழுது காலில் ஷூஸ் போட்டுட்டு க்ளவுஸ் போட்டுன்னு வேலை செய்வாங்க. பட் நம்ம நாட்டில் அந்த மாதிரி கிடையாது. நம்ம நாட்டில் இருக்கிற விவசாயி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வெடிப்பு வந்திருக்கும், சதெல்லாம் பிஞ்சு போயிருக்கும். ஏன்னா மண்ணில் கால் வச்சு வச்சு மம்முட்டி பிடிச்சி விதைக்கும் பொழுதும் சரி, அறுவடை செய்யும் பொழுதும் சரி, நடுநடுவில் எக்கச்சக்க வேலைகள் இருக்கும். ரொம்ப அதிகமான லேபர் ஒர்க்கு விவசாயம். ஸோ ஒரு விவசாயி தன்னுடைய அடுத்த சந்ததியை வந்து நல்லா படிக்க வைக்கிறதுக்கு ஆசைப்பட்டு அந்த பையனுக்கு விவசாயம் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, பட் இருந்தாலும் அந்த பையன் இன்ஜினியராக ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுவார் விவசாயி. அவருடைய கண்ணோட்டத்தில் தான் செய்கிற வேலையை விட அடுத்த ஒரு ஆஃபீஸில் போய் வேலை பார்க்கறது நல்ல வேலை, என்னுடைய வேலை கொஞ்சம் இன்ஃபீரியரான வேலைன்னு அவருடைய கண்ணோட்டத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இருக்கவும் செய்யறது, இது உண்மை. பட் ஆனால் இந்த மாதிரி வேலையை பற்றி இங்கே ஸ்ரீகிருஷ்ணர் பேசலை. ஸ்ரீகிருஷ்ணர் வந்து எந்த வேலையை பற்றியும் பேசலை. ஸ்ரீகிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, நீ எந்த வேலையை செஞ்சாலும் சரி, நீ வந்து இப்போ தர்ம யுத்தம் செய்கிற, யுத்தம் செய்யும் வேலையில் இருந்தாலும் சரி, நாட்டை நடத்தும் பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, சீஃப் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, விவசாயியாக இருந்தாலும் சரி, வெட்டியானாக இருந்தாலும் சரி, எந்த வேலையும் இன்ஃபீரியர் கிடையாது, எந்த வேலையும் குறைஞ்சது கிடையாது. ஆனால் செய்யும் மனப்பான்மை, நீ வேலையை செய்யும் பொழுது நிஷ்காம் பாவனா இருக்கா சகாம் பாவனா இருக்கா, இதுதான் வந்து அதை நிர்ணயம் செய்கிறது. ஸோ சகாம் பாவனையுடன் செய்யும் வேலை இன்ஃபீரியரான வேலை அப்படின்றாரு இங்க. சகாம் பாவனானா என்ன அர்த்தம்னா, ச காம, காமனா வந்து தமிழில் வர காமம் இல்லை, காமனா வந்து சான்ஸ்கிரிட்ல இச்சை. ச காமஹ அப்படின்னா என்ன அர்த்தம்னா இச்சை, இச்சையுடன் வேலை செய்வது. என்ன இச்சை? நான் செய்கிற வேலையினால எனக்கு பணம், பொருள், புகழ், பௌதிக சுகம் நிறையா கிடைக்கணும், புகழ், என்னுடைய புகழ் வளரணும், என்னுடைய செல்வங்கள் வளரணும். ஸோ இதில் ஒன்றும் தப்பு கிடையாது, இதில் என்ன தப்பு இருக்குது? அதனால தான் இங்கே வார்த்தை என்ன யூஸ் பண்ணுறாருன்னா கொஞ்சம் குறைச்சல், இன்ஃபீரியர். சுப்பீரியர் அப்போ என்ன? சுப்பீரியர் புத்தௌ, புத்தௌ புத்தி யோகா தனஞ்சய, புத்தி யோகா. இந்த சகாம் பாவனாவோட வேலை செய்யாத, அதுலேருந்து தூரம் போயிட்டு புத்தி யோகா தனஞ்சயன்ற, தனஞ்சயனா அர்ஜுனா புத்தி யோகத்துடன் வேலை செய். புத்தி யோகானா வந்து நிஷ்காம் பாவனா. நிஷ்காம் பாவனாவிற்கும் சகாம் பாவனாவிற்கும் என்ன வித்தியாசம்? நிஷ்காம் பாவனாலையும் வேலை செய்வாங்க, வெட்டியானா இருந்தாலும் நிஷ்காம் பாவனா பண்ணலாம், விவசாயியாக இருந்தாலும் நிஷ்காம் பாவனா பண்ணலாம். எந்த வேலை செஞ்சாலும், பால் கறக்கிறோம், பால்காரனாக இருந்தாலும் சரி, இல்லை மளிகை கடை வச்சுருந்தாலும் சரி, எந்த வேலை செஞ்சாலும் நிஷ்காம் பாவனாவோட நம்ம வேலை செய்ய முடியும். நிஷ்காம் பாவனா என்ன அர்த்தம்னா, செய்கின்ற கர்மத்திற்கான பலனை பரிபூர்ணமாக இறைவன் கையில் கொடுக்கறது. முன்னு நம்பர் 1. சகாம் பாவனால பரிபூர்ணமாக இறைவன் கையில் நம்ம கொடுக்கல, நம்ம செய்கிறோம் கர்மம், அதற்கான பலனை நம்ம எதிர்பார்க்கிறோம், அதிகமாக எதிர்பார்க்கிறோம், பௌதீக லாபத்திற்காக எதிர்பார்க்கிறோம். நிஷ்காம் பாவனால நான் செய்கிற கர்மத்திற்கான பலனை இறைவன்கிட்ட கொடுத்துட்றேன். முதல்ல இறைவன் என்ன எனக்கு கொடுப்பாரோ அது கொடுக்கட்டும், இறைவன் மேலே பரிபூர்ண நம்பிக்கை முதல்ல. ரெண்டாவது, நான் செய்கின்ற கர்மத்தை என்னுடைய பௌத்திக லாபத்திற்காக நான் செய்யலை, எனக்கு பௌத்திக லாபமே வேண்டாம். வெட்டியானாக இருந்தாலும் சரி, இப்போ நான் 1000 ரூபா டிப்ஸ் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், என்கிட்ட பணம் இருக்குது, நான் 1000 ரூபா டிப்ஸ் கொடுக்குறேன். ஸோ இப்போ அந்த வெட்டியானா வேலை செய்கிறவருக்கு வந்து சகாம் பாவனா இருந்தால் என்ன ஆகும்னா, அடுத்த வரவர்கிட்டையும் 1000 ரூபா டிப்ஸ் எதிர்பார்ப்பார். இல்லை நான் 1000 ரூபா கொடுத்துருக்கேன், எனக்கு முன்னாடி போனவர் 2000 ரூபா கொடுத்துருந்தாருன்னா என்கிட்ட 2000 ரூபா எதிர்பார்த்துருப்பார். ஸோ அவருக்கு துக்கம் கிடைக்கும். நான் 1000 ரூபா கொடுக்கும்பொழுது 1000 ரூபா பணம் ஃப்ரீயாக வந்தாலும் அது துக்கத்தை கொடுக்கறது பாருங்களேன். இது காரணம் சகாம் பாவனா, எதிர்பார்க்கிறோம்.
கம்பெனியில் வேலை பார்க்குறோம், வேலைக்கான சம்பளத்தை கம்பெனி கொடுக்கறது. ஆனால் நம்ம கம்பெனிக்கிட்டேன்னு அதிகமாக எதிர்பார்ப்போம். அடுத்த வருஷம் எனக்கு இன்னும் 10% கிடச்சே ஆகணும், இல்லை 20% கிடச்சே ஆகணும். ஆனால் கம்பெனிக்காரன் 3% கொடுத்தா அவன் கொடுக்கறதுக்கு காரணம் வந்து அவனுடைய பொறாமைன்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு விஷயம். நான் ஜென்ரலாக சொல்கிறேன். நம்மளுடைய எதிர்பார்ப்பு அதிகமாகிட்டே இருக்கும். ஏன்னா நம்மளுடைய பௌத்திக தேவை அதிகம், சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணவே முடியல நம்மளுடைய உடலை. இது சகாம் பாவனா. நிஷ்காம் பாவனால என்ன ஆகும்? எவ்வளோ கிடைக்கிறதோ அது போதும், நியாயமாக எனக்கு இதுதான் இறைவன் கொடுக்குறாருன்னு நான் நினச்சிக்கிறேன் அப்படிங்கிற பாவனை வேண்டும். இது நிஷ்காம் பாவனா. தான் புத்தி யோகாத், நீ செய்கின்ற கர்மத்தை பரிபூர்ணமாக சமர்ப்பித்து செய் வேலையை. இப்போ நீ யுத்தம் பண்ண போகிற யுத்தத்திற்கான ரிசல்ட்டை இப்பயே எதிர்பார்க்கிற, அது ரிசல்ட் என்ன வந்தாலும் அதை நீ முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கோ. நீ இறந்தே போயிட்டாலும் அதை நீ அக்செப்ட் பண்ணிக்கோ. நீ இறந்து போயிடுவேன்னு அக்செப்ட் பண்ணிட்டு வேலை செய். நான் ஜெயிச்சிட்டா எல்லாமே அழிஞ்சிரும், எல்லாமே அழிஞ்சிட்டா பெண்களை எல்லாரும் ரேப் பண்ணிடுவாங்க, இதெல்லாம் நீ ஏன் யோசிக்கிற? நிஷ்காம் பாவனாவோட வேலை செய். நான் வேலை செய்ய சொல்கிறேன்ல உன்னை, நீ வேலை செய், நீ தர்ம யுத்தம் பண்ணு, ரிசல்ட்டை வந்து இறைவன் கையில் விட்டுரு. பிளான் பண்ணியிருக்க, யுத்தம் எப்படி பண்ணோன்னு பிளான் பண்ணிட்ட, ரிசல்ட் என்னவா வரும்னு இப்பயே யூகிச்சு செய்யக்கூடிய கர்மத்தில் வந்து கவனத்தை கம்மி பண்ணாத. அதே மாதிரி தான் ஒரு விவசாயம் செய்கிறோன்னா, இந்த வருஷம் மழை வரலைன்னா என்ன ஆகும், இந்த வருஷம் மழை வந்தால் அதிகமாக இருந்தால் என்ன ஆகும், இந்த வருஷம் இதாச்சுன்னா என்ன ஆகும், விலை கம்மியாயிடுச்சுன்னா என்ன ஆகும்னு நீ ஏன் இப்பயே கவலைப்படுற? கர்மத்தை செய். விவசாயம் செய்யறது உன்னுடைய தர்மம், உன்னுடைய கர்மம், அதை செய். அதற்கான பலன் இறைவன் கையில் பரிபூர்ணமாக கொடுத்துட்டேன்னா அவர் பார்த்துப்பாரு. அவர் என்ன கொடுத்தாலும் அதை நீ ஏற்றுக்கிற மனப்பான்மையில வந்துட்டா அப்புறம் உனக்கு எதுக்கு துக்கம்? அதனால தான் இங்கே என்ன சொல்கிறாருன்னா, நிஷ்காம் பாவனா சுப்பீரியர், சகாம் பாவனா இன்ஃபீரியர். அவரம்னா இன்ஃபீரியர். பட் ஆனால் இதோட நிறுத்தலை அவர். அடுத்த லைன் வந்து நிஜமாவே ஒரு செருப்படி, பயங்கர அருமையான லைன். அடுத்த லைன்ல என்ன சொல்கிற பாருங்க, புத்தௌ சரணம் அன்விச்ச கிருபணாக ஃபல ஏத்தவாக. புத்தம் சரணம் கச்சாமிங்கிற வார்த்தையெல்லாம் இந்த மாதிரி ஸ்லோகத்துலேருந்து எடுத்தது தான். புத்தௌ சரணம் அன்விச்ச, புத்தம் சரணம் கச்சாமிக்கும் புத்தௌ சரணம் அன்விச்சக்கும் ஒரே அர்த்தம்தான். அப்ப நிஷ்காம் கர்மம் செய்யணும்னா நீ என்ன பண்ணும்? புத்தௌ சரணம் அன்விச்ச, புத்தியின் சரணத்தை நாடு. புத்தினா என்ன அர்த்தம்னா தியோ யோனக பிரச்சோதயாது, ஞானம், ஞானத்தின் சரணத்தை தேடு. ஞானம் என்றால் வேதம், வேதம் என்றால் ஆச்சாரியர். யோகியோட சரணத்துக்கு போ. இப்போ நீ ஏன் சரணத்துக்கு வந்துட்ட, நான் ஒரு யோகி, நீ என் சரணத்துக்கு வந்துட்ட, உனக்கு ஞானம் கொடுக்குற. அதே மாதிரி நீ நம்ம எல்லாருமே ஒரு புத்திமான் ஜீவிக்கு அவருடைய சரணத்துக்கு போய் அவருடைய சரணத்தை அடையணும், அவருடைய ஞானத்தை நம்ம கேட்கணும். அப்போ தான் நம்ம நிஷ்காம் பாவனாவோட வேலை செய்ய முடியும். இல்லாட்டி சும்மா இப்போ நான் போடுற வீடியோ பார்த்து மேபி 1 டே இன்ஸ்பிரேஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, 2 டேஸ் இருக்கும், 3 டேஸ் இருக்கும், அதுக்கப்புறம் மறந்துடுவோம்.
ரிப்பீட் பண்ணோம். இந்த மாதிரி ஞானத்தை ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி வாழ்க்கையில் கடைப்பிடிக்கணும். ஏன்னா நிஷ்காம் பாவனாவோட வேலை செஞ்சால் மட்டுமே நாம் இறைவனை உணர முடியும். அப்படி இல்லைன்னா கர்மத்தின் ஜென்ம மிருத்யு ஜராவியாதி துக்கதோஷான தரிசனம், திருப்பி திருப்பி பிறப்பு, திருப்பி திருப்பி இறப்பில் மாட்டின்றோம் சகாம் பாவனால வேலை செஞ்சா. ஏன்னா சகாம் கர்ம இன்ஃபீரியர் கர்ம, இன்ஃபீரியர் கர்மங்கள் கீழ்த்தனமான இல்லாட்டி கீழ் இறங்கி இருக்கும் கர்மத்தை செஞ்சு எப்பொழுதுமே நம்ம மேல் நோக்கி நிற்கும் பரமாத்மாவை அடைய முடியாது. பரமாத்மாவை அடையணும்னா ரொம்ப ரொம்ப சிறந்த சிறப்பான கர்மங்களை செஞ்சால் மட்டுமே முடியும். அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி. ஏன்னா நம்ம வேலை செய்யறது நம்மளுடைய உடலுக்காக, ஆனால் நம்மளுடைய பாவனை என்ன? நம்ம வீட்டில் வந்து இப்போ வெட்டியானாக இருந்தாலும் நான் போய் பணத்தை எரிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் டியூட்டி எனக்கு 7 மணிக்கு சாயங்காலம் 9 வரைக்கும் டியூட்டி இருக்குன்னா, பணத்தை எரித்து முடித்து வீட்டுக்கு வந்த பிறகு நான் ஹோமம் செய்கிறேன்னா, நான் தியானம் செய்கிறேன்னா, நான் தர்மத்தை கடைப்பிடிக்கிறேன்னா, இல்லாட்டி நான் தண்ணி அடிக்கிறேன்னா, இல்லை நீங்கள் நிறையா பணத்தை எரிச்சிட்டேன் தண்ணி அடித்தா தான் தூக்கம் வரும். தர்மம் செய்கிறேன்னா அதர்மம் செய்கிறேன்னா, இது ரொம்ப முக்கியம். நிஷ்காம் பாவனா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னா, புத்தௌ சரணம் அன்விச்ச, நிஷ்காம் பாவனா வரணும்னா நீ புத்தியின் சரணத்தை, ஞானத்தின் சரணத்தை தேடு. அன்விச்சனா பிராப்தம் பண்ணு, ஞானத்தை அடைந்து கொள். ஞானத்தை தேடி தேடி ஞானத்தை சேகரித்து அந்த ஞானத்தின் முதல்ல வந்து ஞானத்தை வந்து கேட்கணும், காதால கேட்கணும். முதல்ல கேட்ட பிறகு அதை வந்து நல்லா ஆழ்ந்து யோசித்து சிந்தித்து அதன் பிறகு அதை செயல்படுத்த வேண்டும். இதுக்கு நடுவில் ஒரு முக்கியமான காரியமும் இருக்குது. அது என்னன்னா, நாம் கேட்ட ஞானத்தை சொல்ல வேண்டும், சொல்லிக் கொடுக்க வேண்டும் நம்மளுடைய பசங்களுக்கு, இல்லாட்டி நம்மளுடைய சின்ன வயசு, நம்மளோட சின்ன வயசில் இருக்கிறவங்களுக்கு நமக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ், நம்மளுடைய ஞானத்தை ஷேர் பண்ணணும். ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், அஜ்ஞானத்தை ஷேர் பண்ணுறோம். இன்ஃபர்மேஷன், டேட்டா அண்ட் இன்ஃபர்மேஷனுங்கிற பேரில் எல்லா சேனல்லையும் அஜ்ஞானம் மட்டும்தான் ஓடுறது, ஞானமே இல்லை. நீங்கள் டிவி ஓப்பன் பண்ணுங்கள், யூடியூப் ஓப்பன் பண்ணுங்கள், எல்லா சேனல்லையும் அஜ்ஞானம் தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஞானமே யாருமே பேசுறது இல்லை. ஏன்னா அவங்கக்கிட்ட ஞானம் இல்லை, அவங்கக்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் பேசுவாங்க. ஸோ அதனால் நம்ம இன்றைக்கி ஞானத்தையும் மறந்துட்டோம், புத்தௌ சரணம் அனுபவிச்ச மறந்துட்டோம் இன்றைக்கி. ரொம்ப ரொம்ப முக்கியம். நிஷ்காம் பாவனா வரணும்னா வாழ்க்கையில் முதல்ல ஞானத்தின் சரணத்தை, சரணம் சரணாகதின்னு சொல்கிறோம் பாருங்களேன். சரணாகதினா என்ன அர்த்தம்? சரணாகதினா அந்த ஞானம் என்ன செய்ய சொல்கிறதோ அதை நம்ம செய்யணும், அதான் சரணாகதி. ஆர்கியூமெண்ட் பண்ணி, இறைவன்ட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணி, ஆச்சாரியர்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணி நம்ம உருப்பிட மாட்டோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இதுக்கு அடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்கள், இது வந்து ரொம்ப பவர்ஃபுல் ஸ்டேட்மெண்ட். இதுக்கு அடுத்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு, கிருபணாக ஃபலஹேதவாக. கிருபணானா ரொம்ப ரொம்ப கீழ்த்தனமான மனிதன். யாரு?
ரொம்ப கீழ்த்தனமான மனிதன் யாரு? ஃபலஹேத்தவாக செஞ்ச இப்போ சகாம் கர்மம் செய்கிறவனுடைய ஒரு முக்கியமான அவனுடைய எதிர்பார்ப்பு என்ன இருக்குன்னா புகழ் எதிர்பார்ப்பான். இப்போ வந்து வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, புரோக்கர்ஸ்லாம் இருப்பாங்க முன்னாடி டைமில். இப்போ வந்து வெப்சைட்ஸ் வந்துருச்சு. கல்யாணத்துக்கு வந்து ஒருத்தர் ஹெல்ப் பண்ணியிருப்பார் ரெண்டு குடும்பத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு. இது இந்த இடத்துல இந்த நல்ல பொண்ணு இருக்குது, இந்த இடத்துல நல்ல பையன் இருக்கான்னு சேம் அந்த கல்யாணம் நடந்துடும். ஸோ அடுத்த கொஞ்சம் வருஷம் கழித்து அவர் வரும்பொழுது சொல்லி காமிப்பார், இல்லாட்டி வந்து மற்றவங்க சொல்லணும்னு எதிர்பார்ப்பார். இவரால் தான் இந்த கல்யாணம் நடந்தது, இவர் தான் ரொம்ப ஜாம்பவான், இவர் தான் அப்பா டக்கரு அப்படிங்கிற விஷயத்த வந்து அவர் கேட்கறதுக்கு வந்து எதிர்பார்ப்பார், புகழ நாடுவார், புகழ தேடுவார். அதே மாதிரி ஒரு பையனுக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டோம்னா அந்த வேலை வாங்கி கொடுத்ததை என்னவோ வேர்ல்டு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண மாதிரி நம்ம எல்லார்ட்டையும் சொல்லி அலைவோம். நான் இல்லைன்னா அவனுக்கு அந்த வேலை கிடச்சிருக்காது, நான் இல்லைன்னா வந்து இன்னைக்கு வந்து வேர்ல்டு நம்பர் 1 அந்த டென்னிஸ் பிளேயர் ஆயிருக்க முடியாதுன்னு அந்த கோச் சொல்லுவான். நான் தான் அவனை பண்ணி விட்டேன், சின்ன வயசுலேருந்து நான் தான் பண்ணேன், பெருமை தேடுறது. இது சகாம் பாவனாவோட ரிசல்ட்டு. நிஷ்காம் பாவனா இருக்கிற ஆள் வந்து எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். அவனுக்கு தெரியும், நான் ரிசல்ட் கொடுக்கறது பரமாத்மா, நான் என்ன செஞ்சேன், நான் வந்து வெறும் ஒரு கருவி மட்டுமே. இந்த இடத்துல நல்ல பொண்ணு இருக்குது, இந்த இடத்துல நல்ல பையன் இருக்கான், ரெண்டு பேர் வீட்டை நான் கனெக்ஷன் தான் பண்ணி விட்டேன், நான் என்ன பண்ணேன், வேறு எதுவுமே பண்ணலையே அப்படிங்கிற பாவனை அவன் மனசில் எப்பவுமே இருக்கும். நிஷ்காம் பாவனா செய்கிறவன் மரணத்தை பார்த்து பயப்பட மாட்டான். சரி, எப்படி இருந்தாலும் சாவை தான் போகிறோம், அதே மாதிரி எப்படி தான் இறைவனை நான் அடைஞ்சே தீர்வேங்கிற நம்பிக்கை இருக்கும் அவனுக்குள்ள. ஏன்னா அவனுக்கு இறைவன் மேலே பரிபூர்ண நம்பிக்கை, பரிபூர்ண சரணாகதியில் இருப்பான் அவன். ஆனால் சகாம் பாவனால இருக்கிறவன் மரணத்தை பார்த்து பயப்படுவான். எப்போ மரணம் வரக்கூடாது, மரணத்தை பார்த்து ரொம்ப ஜாஸ்தி பயம் இருக்கும் சகாம் பாவனால இருக்கிறவனுக்கு. சகாம் பாவனால வேலை செய்கிறவனுக்கு இறைவன் கோடி தூரம், கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பார் இறைவன். நிஷ்காம் பாவனாக்குல இருக்கிறவனுக்கு இறைவன் இங்கேயே இருக்கார், பக்கத்திலே இருக்கார். இது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் வாழ்க்கையில். அதே மாதிரி கிருப்பனாக ஃபலஹேத்தவாக, ஒரு உண்மையிலேயே நடந்த ஒரு விஷயம். கொஞ்சம் வருஷத்து, ஒரு 500 வருஷம் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி முகல்ஸ் நம்ம நாட்டை ஆண்ட டைமில் வந்து குரு கோபிந்த் சிங் இருந்தார் பாருங்க சார், பஞ்சாபில். அந்த சிக்கிய இதில் ஒரு குரு கோபிந்த் சிங் அவருடைய குருமார்களில் அவருடைய சொந்த தம்பிகள், அந்த 2 தம்பிகளை 3 தம்பிகளும் வந்து அவன் கொன்னுடுவான். அந்த முகல் அரசன் கொன்னுடுவான் வேற ஒரு டிஸ்ட்ரிக்டில் கொன்னுடுவான்னா அவன் சொல்லுவான், நீ வந்து முஸ்லீமாக மாறுறியா அப்படின்னு கேட்பான். அவன் தம்பிகள் வந்து சின்ன பசங்க, 2 பேருமே சின்ன பசங்க. அவங்க வந்து நான் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். சரின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் நிற்க வச்சு அவங்கள சுற்றி செவுரு கட்டுருவான், கல்லால் செவுரு கட்டிடுவான். கொஞ்சம் கொஞ்சம் டைம்லேயே இறந்துருவாங்க, 2 பேரும் உள்ளுக்குள்ளேயே இறந்துருவாங்க. இந்த விஷயத்தை கேட்டு குரு கோபிந்த் சிங் அந்த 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 2 பசங்களுடைய அம்மாவும் இறந்துருவாங்க.
ஸோ அவங்க 3 பேரும் இறந்துருவாங்க. பணம் ஊரில் கிடக்கிறது. முகல் என்ன சொல்லுவான், முகல் ராஜா என்ன சொல்லுவான்னா, பணத்தை எரிக்கணும்னா சப்போஸ் இவங்க ஹிந்து கலாச்சாரம் படி பணத்தை நீங்கள் எரிப்பீங்க, அப்படி பணத்தை எரிக்கணும்னா அந்த எரிக்கிறதுக்கான நிலத்தை என்கிட்ட நீ வாங்கணும், நிலம் என்னுடைய சொந்தம், யாருக்காவது உங்களுக்கு எரிக்கணும்னு தோணித்துனா யார் வேணால் வந்து எரிங்க, நான் வந்து அப்ஜெக்ஷன் சொல்லலை, ஆனால் நிலத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் எரிங்க, நிலத்தை வாங்கிறதுக்கு எங்கிட்ட வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னுவான். ஸோ அப்போ அங்கே வந்து ஒருத்தர் இருப்பார், அவருடைய பேர் வந்து ஒரு நிமிஷம் இருங்க சொல்கிறேன், எழுதி வச்சிருந்தேன். அவருடைய பேர் தோடிமல்னு ஒருத்தர். அவர் வந்து அந்த முஸ்லீம் ராஜாவுடைய திவானார் வேலை செய்வார். அந்த அரசுலேயே வேலை செய்கிற ரொம்ப சேட்டு, பெரிய பணக்காரர், வம்சா வழியாக தலைமுறை தலைமுறையாக பணக்காரர். அவர் சொல்லுவார், நான் ஜெயின் மதத்தை சேர்ந்தவன், பட் இருந்தாலும் இந்து மதம் படி அவங்கள எரிச்சு தான் ஆகணும், உங்களுக்கு என்ன பணம் வேணுமோ எங்கிட்ட சொல்லுங்கள், நான் அந்த நிலத்தை வாங்கி அவங்களுக்கு நான் அவங்களுடைய தாக சம்ஸ்காரம் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவான். அவன் என்ன பண்ணுவான், எவ்வளவு நிலம், இப்போ 3 பணம் எரிக்கணும்னா அதுக்கான நிலம் 6க்கு 6ங்கிற மாதிரி 3, அதுக்கு எவ்வளோ நிலம் வேணுமோ அந்த நிலத்தை வந்து போத்துற அளவுக்கு ஒரு பெரிய போர்வை எடுத்துக்கோ, அந்த போர்வையில் முழுக்க எல்லா இடத்துலையும் தங்கத்தை, அந்த போர்வை எவ்வளோ பெருசோ அது ஃபுல்லாக இடத்துல தங்கம் வேண்டும் எனக்கு, அந்த தங்கத்தை வச்சு எவ்வளோ தங்கம் வருதோ அவ்வளோ தங்கத்தை நீ எனக்கு கொடுக்கணும், அப்போ நீ அந்த நிலத்தை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுவான் அவன். இவர் தன்னுடைய மொத்த சொத்தையும், உண்மையாக நடந்த விஷயம், மொத்த சொத்தையும் விற்று அவ்வளோ தங்கம் கொடுத்து அன்றைக்கே ஆண்டி ஆயிடுவார். ஒரே நாளில் ஆண்டி ஆயிடுவார். வீடு விற்றுருவார், மாளிகை எல்லாமே போயிடும். அந்த நம்ம படம் பார்ப்போம் பாருங்களேன், அந்த ரஜினி படம், அந்த என்ன படம்னு மறந்துட்டேன், அந்த பிரிட்டிஷ் காலம் படத்தில் வரும், அந்த பாலம் கட்டுறதுக்கு, டேம் கட்டுறதுக்காக தன்னுடைய சொத்து முழுசாக கொடுத்துருவார். அதே மாதிரி தான் நிஜமாவே நடந்த விஷயம் அது. ஸோ தா சம்ஸ்கார் பண்ணிடுவார். பண்ண உடனே இவர் குரு கோபிந்த் சிங் வந்து கூப்பிட்டு அனுப்புவார். இவர் போவார், என்னோட குருநாதர் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு போவார். இவர் போயிட்டு அவர் குருநாதர் துக்கத்தில் இருப்பார். என்னப்பா எனக்காக என்னுடைய சொந்த பந்தங்கள் அவங்களுடைய சமஸ்காரம் நடக்கணுங்கிறதுக்காக அவங்க பணத்தை அரிக்கிறதுக்கு உன்னுடைய மொத்த சொத்தையும் விட்டுட்டு இது வந்து தேவையில்லாத விஷயம், ஏன் இந்த மாதிரி பண்ண? சரி உனக்கு நான் என்ன பிரதிபலன் செய்யணும், என்ன ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லி நான் ஆசீர்வாதம் தரேன்னு சொல்லுவார். தோடிமல் என்ன சொல்லுவான், எனக்கு ஒரே ஒரு ஆசீர்வாதம் தான் வேணும் சாமி, எனக்கு அடுத்த பிறப்பு அடுத்த சந்ததி இருக்கக்கூடாது, என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற அடுத்த சந்ததி யாரும் உயிரோடு இருக்கக்கூடாது, எல்லாருமே இறந்துடணும், நான் சாகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் இறந்துடணும், என்னுடைய பசங்க மனைவி எல்லாருமே இறந்துடணும், நான் தான் கடைசியான ஆளாக இருக்கணும் இந்த குடும்பத்தில், நான் சாகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் போயிடணும், அவங்களுக்கு எந்த சந்ததியும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கேட்பான்.
அப்படியே அவர் மிரண்டுருவார், இந்த மாதிரி வரம் யாருமே கேட்டது இல்லையே, எதுக்காக இந்த மாதிரி வரம் கேட்குற? அதுக்கு அவன் சொல்லுவான், ஏன்னா எனக்கு என்னுடைய சந்ததி வந்து தழைச்சிருந்தா அவங்க வந்து வரக்கூடிய எல்லா தலைமுறையும் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த இடத்த காமிச்சிட்டு இது வந்து என்னுடைய அப்பா கட்டினது, அப்பா வந்து இந்த இடத்துல பணத்தை இறைச்சாரு, என்னுடைய தாத்தா, என்னுடைய கொள்ளு தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு வம்சா வம்சமாக சொல்லிட்டே போவாங்க. என்னுடைய பெருமை எனக்கு தேவையில்லை, யாருக்குமே தெரிய வேணாம் இந்த விஷயம், அதனால என்னுடைய சந்ததி மொத்தமாக அழிஞ்சிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். இது உண்மையிலேயே நடந்த விஷயம். இதுதான் பரிபூர்ண நிஷ்காமதா. ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், 5 ரூபா 10 ரூபா உபயம், இந்த ஃபேன் உபயம்னு கோவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க. நான் மாங்காட்டுக்கு போவேன். இப்போ கோவில் உபாசனை வேதத்துக்கு எதிரானது. பட் முன்னாடி நான் மாங்காடு போவேன், 20 வருஷம் முன்னாடி. வாரா வாரம் போய் அங்கே பிரதட்சணம் பண்ணுவேன் மாங்காட்டு கோவிலில், மெட்ராஸில். ஸோ அங்கே போனால் உண்டியல்லேருந்து ஆரம்பித்து, டியூப்லைட்லேருந்து ஆரம்பித்து, செவுத்துல எல்லா இடத்துலையும், தட்டில் எல்லா இடத்துலையும் பின்னாடி பேர் எழுதியிருப்பாங்க சிவப்பு கலர் பெயிண்டில், உபயம் so and so, so and so date, இவ்வளோ ரூபா உபயம், இவ்வளோ ரூபா உபயம். இது எங்கே நிஷ்காமத்தா பாருங்க. இதெல்லாம் சகாம்தா, கேவலமான நீச் கர்மம். அதுதான் இங்கே சொல்கிறாரு கிருப்பனாக. தன்னுடைய புகழை தேடுபவன் ரொம்ப ரொம்ப கேவலமான மனிதன். அவனுக்கு இறைவன் கோடி தூரம், அவனுக்கு இறைவன் கிடைக்கவே கிடைக்க மாட்டான். ஸோ தன்னுடைய புகழை தேடாதீங்க. நிஷ்காம் வேலை செய்கிறவன் வந்து அமைதியாக இருப்பான். என்னுடைய பேர் வந்து அடுத்தவன் சொல்லக்கூடாதுங்கிற அளவுக்கு ஜாகிரதையாக இருப்பான். குருநாதர் சொல்லுவார், குருவுக்கு தானம் செய்கிற குரு உட்காந்து கண்ணை மூடின்னு யாகத்தில் இருக்காரு. யாகம் முடிஞ்ச உடனே குருநாதர்கிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு பணம் வைக்கிற குருநாதரோட காலில். ஆனால் நிறைய பேர் சொல்லி காப்பாங்க, குருநாதரே நான் இன்னைக்கு 500 ரூபா வச்சுருக்கேன், நான் இன்னைக்கு 3000 ரூபா வச்சுருக்கேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி காப்பான். இது எவ்வளோ கேவலமான விஷயம்னு சொல்லுவார் குருநாதர். ஸோ அதான் குருநாதர் சொல்லுவார் வேதத்திலிருந்து, வலது கை கொடுத்தால் இடது கைக்கு தெரியக்கூடாது. பொழுதுல டே டைமில் கொடுத்தேன்னா சூரியனுக்கு தெரியக்கூடாது, நைட்டில் ராத்திரியில் கொடுத்தேன்னா சந்திரனுக்கு தெரியக்கூடாது. அந்த மாதிரி இருக்கணும் தானம். நீ செய்யக்கூடிய கர்மத்தை வந்து யாருக்குமே தெரியக்கூடாது. அவ்வளோ சைலண்ட்டாக நீ வேலை செஞ்சால் இறைவன் உனக்குள்ள, இறைவன் வந்து உன்னை அப்சர்வ் பண்ணுவார். இறைவன் உன்னை வந்து மோட்சத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுவார் உடனே. இதுதான் நிஷ்காம் பாவனா. செய்கின்ற கர்மத்திற்கான பலனை பரிபூர்ணமாக குருநாதருக்கு, பரிபூர்ணமாக பரமேஸ்வரனுக்கு சமர்ப்பித்து, மற்றவங்க கிட்ட புகழ் எதிர்பார்க்காமல், பேர் எதிர்பார்க்காமல், சைலண்டாக வேலை செஞ்சு தவம் செஞ்சு அப்படி நடந்தா அப்படி நடக்கணும் அர்ஜுனா அப்படிங்கிற இது எல்லாமே ரகசியம், உள்ளுக்குள்ள இருக்கிற ரகசியம். இது வந்து ஸ்லோகத்தை படிச்சிங்கன்னா புரியாது, பட் இது எல்லாமே அதுக்குள்ள இருக்கிற ரகசியம். நிஷ்காம் பாவனாவுடைய ரகசியம் இது.
இந்த மாதிரி ரகசியம் நமக்கு தெரிஞ்சு இதை வாழ்க்கையில் நம்ம கடைப்பிடிச்சா, இதை எப்படி கடைப்பிடிக்க முடியும்? ஞானத்தை தினம் தினம் கேட்டாதான். தினம் தினம் வேதத்தை கேட்டு அதை மனனம் சிந்தனை பண்ணி எழுதி வச்சு அதை வாழ்க்கையில் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எப்படி கடைப்பிடிக்கிறதுன்னு முழு மூச்சா அதுலேருந்து நம்ம அதுக்குள்ளேயே போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிஷ்காம் பாவனா வந்துடும். அப்படி நிஷ்காம் பாவனா வந்துட்டா நமக்கு மரண பயம் போயிடும், நமக்கு வந்து எதிர்பார்ப்பு போயிடும், சண்டை சச்சரவு விட்டு போயிடும், மற்றவங்களை நம்ம கேலி பண்ண மாட்டோம், மற்றவங்க நம்மளை கேலி பண்ணாலும் நம்ம கண்டுக்க மாட்டோம். எல்லா குணமும் வந்துடும் நிஷ்காம் பாவனால நம்ம வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டா. அதனால தான் இங்கே என்ன சொல்றாரு, புத்தௌ சரணம் அனுவேச்ச. அந்த மாதிரி புத்திமான் ஜீவி யாராவது இருக்காங்கன்னா, நிஷ்காம் பாவனால வேலை செய்யக்கூடிய யாராவது இருந்தாங்களா, அவங்களே புத்திமான் ஜீவி தான். அவங்க யோகி இல்லைன்னா கூட அவங்களுடைய சரணத்துக்கு நீ போகலாம் அப்படிங்கிற மாதிரி அறிவுரை இதில். ஸோ நம்ம இந்த மாதிரி ஞானத்தை நம்மளுடைய கலாச்சாரம் இது. இது தோடிமல் மாதிரி ஆளுங்க இருந்த வாழ்ந்த பூமி இது. ஸ்ரீராமர் இப்போ ஸ்ரீகிருஷ்ணருக்கு அவருக்கு எந்த புகழும் தேவையில்லை. பட் அவருடைய புகழ் பரவணும்னு சொல்லிட்டு ஸ்ரீ வியாசர் எழுதுறாரு பாருங்க கீதை ஸ்ரீகிருஷ்ணர் பேர்ல. வியாசரும் நிஷ்காம் பாவனால வேலை செய்கிறவர், ஸ்ரீகிருஷ்ணரும் நிஷ்காம் பாவனால வேலை செய்கிறவர். என்னுடைய பேர் நிலைச்சிருக்கணுங்கிற எதிர்பார்ப்பே கிடையாது அவருக்கு. ஆனால் அவருடைய பேர் இன்னைக்கு நம்மளுடைய மனசுல இருக்கு பாருங்க. நிஷ்காம் பாவனால வேலை செஞ்சா நம்மளுடைய பேர் எல்லாருடைய மனசுல நின்றுடும். சகாம் பாவனால வேலை செஞ்சா நம்ம தூணு துப்புவோம், எனக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டு சொல்லி காமிக்கிறான் பாருன்னு துப்புவோம், மனசுக்குள்ள துப்பிப்போம். எனக்கு ஒரு நல்லது செஞ்சுட்டு மற்றவன்கிட்ட போய் பேர் வாங்குறான் பாருன்னு துப்புவோம், நம்மளே துப்புவோம். இதுதான் வித்தியாசம், சகாம்தா நிஷ்காம்தா. ரொம்ப ரொம்ப முக்கியமான தத்துவம், வாழ்க்கைக்கான தத்துவம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.